அவங்க எழுப்புற சைகை மொழி உங்களுக்கு புரியுதா? காது கேளாத, வாய் பேச முடியாதவங்களோட சைகையோ மௌனமோ எப்படி புரியும் அப்படிங்கிற கேள்வி நம்ம கேளலாம். அப்படின்னா அது நம்மளோட பிரச்சனை தானே. வரலாற்று நெடுகிலும் அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க, ஒலி எழுப்பிட்டு தான் இருக்காங்க, மௌனத்தை கலைச்சிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை கேட்கறதுக்கு தான் நம்ம இன்னும் பழகிக்கல. ஆமா, அவங்க அப்படி என்னதான் சொல்ல வராங்க? புத்தரும் இயேசும் காந்தியும் அம்பேத்கரும் Periyar உம் சொல்லாததை ஒன்றும் அவங்க சொல்ல வரல. இந்த உலகத்துல இல்லாத அதிசயத்தை எதையும் அவங்க சொல்லல. நாமெல்லாம் கண்டோம்ல ஒரு கனவு தேசம், அந்த கனவு தேசத்தை பத்தி தான் பேசுறாங்க. எதுக்காக நாமெல்லாம் ஒன்னா திரண்டோம், ஒரு நாடா உருவானோம், ஒன்னா கனவு கொண்டோம், அதை பத்தி தான் அவங்க பேசுறாங்க. எல்லா நெருக்கடிகளுக்கும் இதுதான் தீர்வுன்னு நினைச்சோம்ல, அந்த தீர்வை தான் நமக்கு சத்தமா ஞாபகப்படுத்துறாங்க. புது புது கனவுகளையும் நம்பிக்கைகளையும் எப்படி அடையலாங்கிறதுக்கு பதில் தர்றாங்க. இந்த நிலப்பரப்புல இருக்கிற நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் ஒன்னா கூடி பேசி சிரிச்சு கட்டிப்பிடிச்சு ஆறுதல் சொல்லி வாழணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, எல்லாரும் இந்த நாட்டின் மன்னர்கள்னு அழகா சொல்றாங்க. நமக்கு நாமே இயற்றி வழங்கி கொண்ட அரசியலமைப்பின் அடிநாதத்தை தான் சொல்றாங்க. அவங்க சொல்ற அடிநாதம் என்னன்னா, நம்ம இந்திய அரசியலமைப்போட முகப்புரை தான். இந்த குடியரசு தினத்துல அந்த முகப்புரையை மனசுல பதிய வச்சுக்கிட்டு ஒரு உறுதிமொழியை எடுக்கலாமா? இந்தியாவின் மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு சுதந்திரமான, சமுதாய நலம் நாடும் சமய சார்பற்ற சம உரிமை குடியரசு நாடாக அமைக்க மனமார்ந்து முடிவு செய்து அதன் குடிமக்கள் எல்லோருக்கும் சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நியாயமும், எண்ணத்தின் வெளிப்பாடுகளில், நம்பிக்கையில், மதம் மற்றும் வழிபாடுகளில் சுதந்திரமும், சமூக நிலையில் மற்றும் வாய்ப்புகளில் சமத்துவமும் கிடைக்கச் செய்யவும், ஒவ்வொரு மனிதனின் மதிப்பையும் நாட்டின் ஒருமையையும் முழுமையையும் காக்கும் வண்ணம் அவர்கள் அனைவரிடமும் உடன் பிறப்புணர்வை ஊக்குவிக்கவும் நம் அரசியல் அமைப்பு உருவாக்கும் அவையில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளில் இங்கனம் இந்த அரசாங்க சாசனத்தை இயற்றி எங்களுக்கே தந்து ஏற்றுக்கொள்கிறோம்.